போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணீரிலே குற்றமில்லே நிலமில்லே, குளத்திலே தண்ணீரிலே குற்றமில்லே நிலமில்லே, கட்டியிலே பணமில்லே பெத்தமுல்லே சொந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெற்றா கண்ணீரு.
பிள்ளைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
பெற்றவன் மனமே பின்னம்மா, பிள்ளை மனமே கண்ணம்மா. ஆனையிலே சோறுந்தா பூனைகளும் சொந்தமடா.
அழகிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா.
வேலையை தள்ளி வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக,
நெஞ்சமிருக்கு துணிவாக, நேரமிருக்கு கனிவாக.
நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நானா போடா போ. ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும்.
ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும்.
கேணி வச்ச செல்வமெல்லாம் எங்கிருந்தோ கூடி வரும். யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. சரியான பாட்டு தான். 10 ரூபா கூட கொடுக்குறீங்க.
நான் தான் இருக்கு
சரியான பாட்டு.
அப்பா.
நேரம் வைக்காம 150 ரூபா அன்பளிப்பு கொடுக்குறது இந்த பாட்டுக்கு.
முஸ்தபா என் தம்பியுடைய முஸ்தபா நாரதரை நீட்டாக பாடினாரு நாரதர். அதுக்காக காவேரி அம்மன் அம்பாள் பாட்டை பாடுவதற்காக ரூபாய் 50 ரூபாய் அன்பளிப்பார் சின்னசாமி ஆம்பக்குடி.
அன்பளிப்பு பெருமைப்படுத்திய அன்பு ஐயா.
அம்பாளை பற்றி நீட்டாக பாடணும். நாடகம் படாத உரை என்றதை டீ குடிக்கிறாங்க காரைக்குடி டீ கடையில். ஆனால் வந்து அம்பாளை பற்றி பாடணும். அம்பாளை பற்றி ஒரு பாட்டை பாடுவதற்காக 50 ரூபாய் சின்னசாமி.
பொன்மகளே தேவி அம்மா, ஆம்பகுடி மாரியம்மா, காளியம்மா, பொன்மகளே தேவி அம்மா, பொன்மகளை காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, நல்ல ஆறு புரிந்து மாரியம்மா, திருவத்தூரில் வீற்றிருக்கும் முத்து மாரியம்மா, திருவத்தூரில் வீற்றிருக்கும் முத்து மாரியம்மா,
அமர்ந்தவள் கருமாரியம்மா.
பொன்மகளே தேவி அம்மா, ஆம்பகுடி காளியம்மா, ஆலங்குடி காளியம்மா, நல்ல ஆறு புரிந்து மாரியம்மா.
ஏந்தி உங்கள்
தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி, தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி, மும்மாரி புரிபவளே, செல்வாக்கு தருபவளே.
மாறி பெறுபவரே செல்வாக்கு தருவார். சீடி ரொம்ப நாளாச்சு.
அம்பாளை பாடுப்பா.
சும்மா இரு. சும்மா தொந்தரவு பண்ணக்கூடாது நடிக்கிற போது.
அட இருப்பு சும்மா இந்த 50 ரூபாய்க்கு
என்ன மானத்தோட
இவ்வளவு மட்டும் விட வேண்டியது.
எப்படியாவது தப்பு தப்பா இந்த காளியை மாம்பூடி காளியத்தா சொன்னாதான் பேசாம கம்முனு கிடக்குறாங்க. அப்ப இருக்கட்டும். என்னது
50 காசுல 5000 வாங்கிடலாம் நீ.
பாடுமா பாடுமா, சாமி பாட்டுலாம் பாடுவாம்பா. சாமி நம்மளுக்கு தான், உங்கள்கிட்ட சாமி இருக்கு.
அம்பாள் பாட்டை பாடுங்க போதும்.
அம்பாள் அம்பாள் வருவான்.
நாரதரை வழி வர சொல்லுங்க, பசங்களை பேச சொல்லுங்க.
நாடகம் முடிஞ்சவொடனே உங்க 3 பேருக்கு அம்பாள் மிகப்பெரிய ஒரு பரிசு.
நீங்க ஆடிக்கிட்டு போக விடாம.
அதுக்கு நான் மணி அடிக்கிறேன். அதுக்கு
நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தோடு தேகத்தோடு எனக்காக அன்பில் பெற்று பெருமைப்படுத்திய ஐயா அம்பாளுடைய பக்தன் ஐயா ஆம்பகுடியாப்பா. ஆம்பகுடியா நம்ம ஏதோ
எல்லாம் ஆம்பை கொடுத்தே.
நாட்டு பண்டாரம் பண்டாரம்
அடிக்கிற மாதிரியே நீ பேசுற.
ஒண்ணு
50 ரூபாய் வேணாலும் வச்சுக்க, ஓத்தங்கமான கேட்கிறாங்க.
நான் ஒன்றும் கேட்கல.
இங்க ஒரு சத்தம் கேட்டது,
என்ன சத்தம்?
யாராக இருக்கும் என்று சற்று சுற்றி பார்த்தோம். விறகிலிருந்துள்ள நாரதர் ஒரு வசனம் சொன்னார். நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், அவருக்கு நான் சந்தனம் தேய்த்து விட வேண்டுமா? அவருக்கு வேர்த்தால் முகம் துடைத்து விட வேண்டுமா?
ஆமா.
அவருக்கு வெளியே தருவ போனா அவர் குண்டியை கழுவிட வேண்டுமா? இன்னைக்கு நீ குண்டியை கழுவிட சொல்லுவ, நாளைக்கு பீ அள்ளி திங்க சொல்லுவ. நீ நல்லா யோசனை பண்ணிப்பார், ஒரு கையை பீ அள்ளி வாய் கிட்ட கொண்டு போக முடியுமா? அப்புறம் பிரியாணியை பத்தி பேசுவா. நம்ம ஆளு இன்னைக்கு கண்ட கண்ட சரக்கு அடிச்சு போட்டு சைனீஸுக்கு பூரா மொச்ச கட்டை, சுண்ட கடலை, காரா புத்தி, மிச்சரு, முறுக்கு இதை பூரா தின்னுபிட்டு 4 நாள் அடைச்சு வச்சு பேசுறேன். நாத்தம் தாக்க முடியல. இந்த ஆம்பகுடி மேடையில நீங்க பப்புன்காரங்க பீதிங்க சொல்லியே, இந்த எதற்க உட்காந்துருக்க அப்பத்தா என்ன நினைக்கும்? எடுவட்ட வயது பீதினி பையனா இருக்கான் போல அப்படின்னு நினைக்குமா? நினைக்க உன்னை விடவே மாட்டேன். இந்த ஆம்பகுடியில இப்ப சண்டை தூள் பறக்க போகுது, ஆலமரம் தீ பிடிச்சி எரிய போகுது. பத்தினே பத்தினிக்கு பொம்பளைக்கு பத்தினி, ஆம்பளை பத்தினே. நான் பார்த்தாவே இந்த மரம் எரியும். சங்கத்திலே ஒழுக்கமானால் நான் தான்டா விருது கொடுக்க போறேன். இருக்கட்டும், சந்திக்க வேண்டும். குட்டி சுதியப்ப கனகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்.
கனகத்தில் பாட்டு பாடும். அப்பா நீ சட்டி ஓட்டியா அப்புறம் போடலையாப்பா?
யார் யார் என்னைவா
இந்த பாப்பா
ஒரு நாடா
அரளி
போட்டுதான்.
கவிதை, நாடா கவிதை,
கலராக்கும் போல ஒரே மாதிரி இருக்குப்பா எனக்கு.
போட்டிருக்காங்க.
நாடா வந்து கவிதர் அண்ணனு இந்து ஆண்டி பண்ணாரம்.
சரி, இருக்கட்டும். ஒரு லோனு கூட வாங்கி கூட
சும்மா
ஏன் வாசல்ல
நான் ஒரு கேமரா ஒண்ணு வாங்கி தருவாப்பா, கை எடுக்கும்ல.
சும்மா ஏய்.
ஏன் சொல்றீங்க?
சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா. அவங்க நிக்கிற போச பாரு, குண்டியில காக்கில கறி அரை கிலோ எலும்ப வச்சுக்கிட்டு அது மட்டும் வாடு. இந்த ஆம்பகுடி கரியத்தாவுக்கே பொறுக்குது. அடி உன்னை பிதுக்காம விட மாட்டேங்கி.
வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஏன்னா நமக்குள்ள ஆயிரம் வன்மங்கள் இருக்கலாம், ஆயிரம் குரோதங்கள் இருக்கலாம்.
இருக்கட்டும்.
ஆனா தமிழருடைய மாண்பை அது வந்து என்னைக்கும் விட்டுறக்கூடாது.
வந்தாரை வரவேற்பு.
நிறைய தமிழ் தமிழ் ஊறிக்கிட்டு வந்தவர்களை வரவேற்காமல் இருக்கலாமா? வந்தாரை வரவேற்பது வந்தாரை வாழ வைப்பது அபச்சாரம் செய்தாலும் கூட
தமிழ் பண்பாடு. தமிழ் பண்பாடு. விபச்சாரம் உபச்சாரம் செய்யணும்னு இருக்கேன்.
ஏன் நாக்கு நழுவுதைய போடக்கூடாது, வீணா போடக்கூடாது, ஊனா போடணும்.
ஊனா போட்டேன்.
தப்பு இல்லை.
உபச்சாரம்.
நலமா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும்
பூரா மீனாட்சி ஆஸ்பத்திரில இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நேத்தா கூட்டிட்டு வந்தாங்க. எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
உங்கள் பேச்சில ஒரு திமிரு தெரியுது.
உன் பேச்சில் ஒரு குதர்க்கம் தெரிகிறது.
சரி, அது நடந்த போது செய்ய வேண்டிய செய்ய வேண்டியதானே?
ஆமா, என்னத்தை செய்யணும்?
என்னத்தை செய்யணும்னா உன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் அல்லவா?
நான் செய்யணும்னா நான் செஞ்சுட்டு தானே வந்திருக்கேன்.
செய்யலைல, செஞ்சிருக்க வேண்டியதை நீ செய்யலைல.
செய்யணும் இல்லை, நான் செய்கிறது உமக்கு எப்படியா தெரியும்?
என்ன செஞ்சிருக்கனா?
என்ன செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
இல்லையா செய்வேன்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டிட்டு என்ன?
ஏய்
மண்டிட்டு விருந்தோம்பலா?
ஏய், வாயில உழுந்தா வருதா இல்லையா?
என்ன வருதுல?
அது விருந்தோம்பல்.
விருந்தோம்பல் தான் சொல்றேன்.
உங்க என்ன வந்துருச்சு?
மண்டிட்டு விருந்தோம்பல்.
மா வாழை பலா முக்கனியோடு என்னை உபசரித்திருக்க வேண்டும்.
அதை போய் அதவே ரேசரிச்சு சொத்துக்கு செத்துக்கிட்டு தர்றேன். இவரை வந்தா மல்லாக்க படுக்க போட்டு மகாபழம் தேனு வாழைப்பழம்
ஏய், இருக்கிறது என்ன கூடா குடிச்சிக்கோ, குடிச்சு வரவேற்கணும்.
தனக்கு மிஞ்சினதே பிறகு தானமும் தர்மமும் இருக்கேன்.
அப்ப வரவேற்பு கொடுக்க மாட்டேன், வாங்கன்னு சொல்ல மாட்டேன், வண்ணாக்கம் கொடுக்க மாட்டேன்.
ஆமா, எதுக்கு? ஏயா எதுக்கு நீ என்னைய பிய சொல்லல, என்னைய பிய சொல்லல, குண்டிய கழுவிட சொல்லல, எதுக்கு சொல்ற?
நான் கேட்கிறேன், நீ சோறு இருக்கிற சோத்தை விட்டு வேற எதாவது இருக்கிற இல்லையா? சொன்னேன். ஏன் சொன்னேன்? இல்லையா சொன்னேன். ஏன் சொன்னேன்? ஏன் சொன்னேன்?
ஏன் சொல்ற?
ஆளுங்க போட்டிய நீ எதுக்கு போனா கதாத ஏன் போன பார்த்தா நீ எதுக்கு வந்திருக்கா?
எதுக்கு நான் எதுக்கு போடுறேன்? போற பொம்மை போய் வந்திருக்கல, நான் எதுக்கு வந்திருக்கேன்?
ஏய், ஆண்களுடைய வேலை என்ன?
உழுது பயிர் விடுது, திரைக்காவல் காப்பது.
18 பெண்கள். அப்ப 18 பெண்கள் தான் பார்க்கணுமா?
ஆமா, உழுதாச்சு.
இப்ப ஆண்களுக்கு என்ன வேலை? பயிரிட்டாச்சா?
ஆமா ஆமா ஆமா.
உழுதாச்சா? பயிரிட்டாச்சா? என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
நீ என்ன வயிறு முழுக்க வந்திருக்கேன்னு நீ கேட்கிற, எனக்கு தெரியும்.
அப்படின்னு கேட்பேன்.
உனக்கு நான் பேச முடியாது. நான் சொல்றேன் கேளு.
அதே மாதிரிதான் பின்ன புராணா.
எதுக்கு?
சரி, என்ன நீ பப்புனு தானே?
ஆமா,
நீ பப்புனுக்காரன் தானே?
நான் தெரியாம கேட்கிறேன். பப்புக்காரங்க பார்க்கும்போது உனக்கு என்ன குண்டியில் ஒரு குச்சி மாதிரி இருக்கா?
ஏய், நீ பப்புனு வேஷம் போட்டா நீ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்க.
நீ பேசி பாரு. அப்படிலாம்
ஒரு பப்புனுக்காரன் போய் சரிக்கு சமமா புராணா இதிகாசம் இலக்கியம் எதுக்கு நான் பேசணும்?
நீ பேசி பாரு.
ஏய்,
உனக்கு எனக்கு ஆம்பளை முடியல பந்தயம் இல்லையா? நீ பேசு, என்ன வேணா பேசு.
பேசு பாரா. ஏய், ஒரு ஒப்பனுக்காரன்ட்ட ஒரு சரிக்கு சமயம் விருப்பம் இல்லை.
யாரு?
நீ வழி
நான் விட மாட்டேன், விட மாட்டேன். வா. கட்டை இன்னும் இந்த நான் குடிச்சாலையில போட்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு முடிச்சு இன்னமும் காசை வசூல் எதுக்கு?
நீ அவங்க மாட்டா, நீ அவங்க சொல்றா என்னத்தையே காட்ட போற?
பேசி பாரு.
ஏய்,
நீ பிய திங்க சொல்லுவ, குண்டிய கழிவிட சொல்லுவ, நீ வாட்டுக்கு விருட்டுன்னு போவ. உனக்கு எனக்கு பண்ண ராமாயணம் பேசுவோமா, மகாபாரதம் பேசுவோமா, இதிகாசம் பேசுவோமா, காவியம் பேசுவோமா, திருக்குறள் பேசுவோமா, அகநானூறு பேசுவோமா, புறநானூறு பேசுவோமா?
இப்ப என்ன உனக்கு இதெல்லாம் பேசணும்னு ஆசை இருக்கா?
பேசு.
தப்பு இல்ல, நீ ஆசைப்படு, உன்னை வேணாம் சொல்லல.
சரி
ஆனா நல்ல படம் எடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் பூச்சி நீ எல்லாம் ஆட நினைக்காத, வாயை கிழிச்சு விடுது.
சாமி சாமி நல்லா நான் நாக்கலாம் பூச்சியா நல்லா படம் எடுக்க கழுத்தை இரு துண்டை அறுத்துட்டா செத்து போயிடும். நான் நாக்கலாம் பூச்சி மாதிரி கூட இருந்துட்டு போறேன். என்னை எத்தனை துண்டா வேணாலும் பிச்சு போடு, ஒவ்வொரு துண்டுக்கும் ஒவ்வொரு புழுவா உருமாறுது. பேசு.
ஒரு பப்புனுக்காரன் இவ்வளவு பேசுறத என்னால ஒரு காலம் ஒத்துக்க முடியாது.
அப்ப மருந்து குடி.
ஏய், முதல்ல புராணம் என்ன தெரியும் உங்களுக்கு?
உனக்கு என்ன தெரியும்?
18 புராணம் நான் படிச்சிருக்கேன்.
நான் 19 புராணம் படிச்சிருக்கேன்.
எத்தனை?
19.
ஏய், மொத்தம் இருக்கிறது 18 தான்.
ஒன்னோட ஒண்ணு கூட. நான் நீ போய் சொல்ற. அம்பாள் காளியத்தாக்கு முன்னாடி இந்த ஐயாவுக்கு முன்னாடி போய் சொல்ற.
என்ன இதே கொண்டு ஊர்ல மாட்டிவிட?
ஆமா,
ஏய், நான் படிச்சவனாலும் சொல்றேன் 18 புராணம் தான்.
அப்ப நான் படிக்காம என்ன
19 புராணம் இல்லையே.
இருக்கு? 19.
ஏய், அஷ்டாதச புராணம்.
ஆமா ஆமா, 10 18 இன்னொன்று இருக்கு, நீ படிக்கல.
அஷ்டம்னா 8, தசம்னா 10, 10 8 இப்ப நடுவே 19 வந்துச்சு. சரி பேசுவோமா? படிச்சிருக்கீங்க, பேசுவோமா? பேச நல்லா கேட்க. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மலிங்க கை பத்திர புராணம், அக்கினி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம். 18வது புராணம் என்ன?
ஆமா, ஆமா, இருக்கு 19.
கந்த புராணம் முடிச்சுல. இப்ப எங்களுக்கு 19 வந்துச்சு. சரி, பேர் என்ன?
18வது புராணம் என்ன புராணம்?
கந்த புராணம்.
19வது புராணம் பொந்த புராணம் இருக்கு.
டேய், புண்ட புராணம்னு ஒரு பேர் இருக்கா?
இருக்கியா? இல்லையா? 18வது புராணத்துல யார் யார் இருந்தாரு?
அது கந்த புராணத்தை எழுதியவர் கச்சைப்ப சிவாச்சாரியா.
இது பொந்த புராணத்துல வந்து பொச்சி பொச்சி வச்சாரு எழுதிருக்காரு.
டேய், உன் சௌரியத்து பேசுற பல்லவெல்லாம் பேச முடியாது.
யாரு யார் கேட்கிற?
ஏடா பொச்சைய பையன் என்ன பேசுறாங்க?
இருக்காரு. நான் நிரூபிச்சு காட்டவா?
ஏய்,
காலையில நானே முடிச்சு ஓடுறத காட்டுறியா? நான் போய் சொல்ல மாட்டேன்.
சரி, புராணம் இதிகாசம் பேசுக, இலக்கியம் பேசுக. நீ 10 பாட்டு அகநானூறு இன்னொரு என்ன சொன்னீங்க?
புண்ணாண்டு கீவாக்கணும் மாவாக்கணும் நானி மானி நோனி எது வேணாலும் பேசு.
அப்படியா? சரி, நீ அதெல்லாம் பேசலாம், தப்பு இல்ல. இப்பவும் சொல்றேன், மனிதன்னா மனம் திருந்தணும்.
எதுக்கு?
நீ மனம் திருந்தி வரவேற்பு எப்படி தெரியுமா கொடுக்கணும்?
எப்படி?
விவேக சிந்தாமணியை குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு எப்படி வரவேற்பு கொடுக்க வேண்டும். விவேக சிந்தாமணி படிச்சிருக்கியா? நீ அதை நீ பார்க்க கூட வாய்ப்பு இல்லை. அது ஒரு அற்புதமான கவி இருக்கு. முன்ன பண்ண அந்த கவியை தெரிஞ்சிருக்கவும் உனக்கு வாய்ப்பு கிடையாது. நான் சொல்றேன் கேட்டுக்க. இன்னைக்கு இல்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த கவி உனக்கு பயன்படும். சொல்றேன், உனக்கு தெரியாத உள்ள வந்து கேளு, உனக்கு எழுதி கூட தர்றேன். எப்படி தெரியுமா வரவேற்பு கொடுத்து வச்சிருக்காங்க? ஒப்பிட வளர்ந்து உபசரி தன்மை பேசி உப்பினாக்குள் வார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பளவு வாழனும் முகங்கரி திருவாராயின் தப்பிய பசியோடு கடும் பசி யாவந்தானே. என்னடா இழிப்பு
கவி சக்கரவர்த்தி கம்பனோட போகணோனி
இல்ல, இப்படி நீ கொடுத்துருக்கணும். உனக்கு தெரியாதுல, தெரிஞ்சுக்க.
ஒப்பிட முகமலர்ந்து உசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்மை அமிர்தமாகும். முப்பழமோடு வாழம் முகங்கெடுத்து ஒரு கிடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசியாகின்றார்.
என்னடா பாடிட்ட?
ஏன் கவி? வண்டு வைத்த கூந்தல் மதம் வந்தார வள்ளி கண்ணை உடுத்த கண்ண கிளிமொழி வாங்கி விடுறான். கண்டோ சர்க்கரையோ கடிகார கலந்தமாகோ அந்த முனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அடிக்கிறவர்கள் பேசு பேசுடி. ஆம்ப குடிக்கல நீ வீணையை தூக்கிட்டு கேவலப்பட்டு வெக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இனிமேல் இந்த ஊருக்கு நீ முகரையில கூட முழிக்காம உன்னை
என்ன நீ என்ன என்னைய கேட்ட இந்த ஐயா அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்க போலயே.
அப்படி ஒரு கொடுத்து வச்சிருக்கீங்க ஆளு.
100 ரூபா நான் வாங்கி வச்சு அதை கூட உங்க நடத்திலையேப்பா.
ஆமா,
சரி நீ பேசு, உடனே வேணாம் சொல்லல. இப்ப நான் பாடின கவி இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
நான் பாடுறேன் சொல்லவா?
இல்லை, என்னை நீ எப்படி வரவேற்கணும் இருக்காத கவி பாடுறே தவிர போட்டி கொண்டு நான் கூப்பிடலையே.
எதுக்கு ஏய்யா, நீ ஒரு கவி பாடும்போது நான் பாடலைன்னா இந்த மக்கள் கூட என்ன நினைப்பாங்க?
என்ன?
பப்புன்காரன் எடுபட்ட வய இவன் சோத்த திங்கிறானா பிய திங்கிறானா? ஒரு கவி மயிர் கூட தெரியாம இங்க என்ன மயிர்
ஆமா, அந்த கவி பேர் தெரியாம தான் நினைக்கிற.
பேசுறே பேசு.
என்ன என்ன பேசுனா? ஏய், நான் பாடின ஒரு கவி பாடுறேன், எப்படி ஆளா நீ?
அப்ப பாரு, நான் 150 பாடுவேன், 500 வர்றேன், 2000 வர்றேன், அக்கா மக்கள் 5001 வர்றேன்.
நான் நினைச்ச 100 கவி பாடுவேன். சரி 300 பாடுறேன், 1000 பாடுறேன், 5000 பாடுறேன்.
உன்னையோட ஒரு கவி பேசி பாட முடியலன்னா எச்சி எடுத்து தொட்டுக்கிட்டு தொப்புள்ள வச்சுக்கிட்டு கீழே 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 கத்துறேன்.
பாட முடியலன்னா அப்படி நீ பாட முடியல. ஏன்ட்ட இந்த மேடையில் தோத்துட்ட, நீ என்ன செய்யற?
உனக்கு தோத்துனா பக்க பக்கம் ஆம்பளை முடியல, அம்மனை குண்டியா ஓடுறேன்.
ஏய், நீ ஓடுவா, யாருக்கு என்ன வைக்கிறது? சரி, அப்படி அதெல்லாம் முடியாது. எப்படி இவரை திமிர் கொண்டு வந்தீங்க அப்படி பாட முடியலன்னா?
சரியா, நான் தோத்துட்டா அம்மனை குண்டியா ஓடுறேன்னு, நீ எனக்கு தோத்துட்டா.
சரி, வேற ஒன்றரை நான் தோத்துட்டாவா? நீ என்னை தோக்கடிச்சிருக்கியா?
ஐயா ஐயா, இவர் பெரிய புருஷனி, ஜெயிக்க முடியாது.
சரி விடு. இல்ல சரி விடு. என்னது புருஷரியா? புருஷரியா சொல்றியா?
ஆமா,
ஒரு வேளை ஒன்றை நான் தோத்துட்டா இந்த ஆம்போடி மேல இருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கிறேன்.
நீ வீட்டுல 5 கட்ட வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
ஏய், கட்டையும் பிடிக்க மாட்டேன், வேஷமும் போட மாட்டேன்.
சோத்துக்கு என்ன விடுவ?
நான் படிச்சிருக்கேன், நான் என்ன தின்னுக்க உன்னை வேணாங்களே ஆசைப்பட அழுதிட்டு பாப்போம்.
நானும் படிச்சிருக்கேன், நான் பிஏ. சரியா, நான் பிஏ பட்டதாரின்றேன், பிஏ சொல்றேன்.
நீ தோரணையா கொடுத்தியா? படிச்சிருக்கியா? பேசுமா வா. சரி, இப்ப நான் ஆரம்பிச்சமே எப்ப ஒண்ணு பாட ஞாபகம் வச்சுக்க.
நான் பட மாட்டேன்.
வா. பல்லாத வல்லாத வல்லாயிரம் தாண்டு வல்லாத வழிவல்லா உள் சேவடி செய்வதற்கு அப்ப பேச.
பூக்களை பிடித்து கூண்டி நாவில் அடைத்து வைத்து விற்கிறது மஞ்சள் பூசி விட்டு ஒரு சேதம் மக்கள் மேலாகுமோ அதனால பிடிப்பு உண்டாகுமோ. பூக்களே பூக்களால் குளம் தண்ணீர் பெரிதாக முடிக்கிற பேச்சு பேச்சு.
அடுக்கு தெரிச்ச மாதிரி சொல்ற.
ஏய், தீப்பொறி ஆறுமுகத்தோட பேரன் டப்பு டப்புன்னு அடிப்பேன்.
சகட சக்கர சம மைதுரார் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி ஆமரை விகட சக்கர மெய்ப்பதம் போட்டு பேச.
வானவர் மனிதனில் நனைந்த தூக்கினால் ஒரு சொல்ல தாண்டி வீட்டிலும் ஞானமும் கல்வியும் நவீன்ற நூல்களும் ஈழ குறைத்தான் இடதாக முடிக்க பேச்சு.
அருகணி எழுதுற மானை முகந்தரை சரிவனை சரிவனை சேனை சிவனரை வருவனை வெஞ்சிர மானை படந்தரை திருமணி தந்தனை திருவிதனை பேச.
நாய் வரை அவ்வளவு பெருக்கி நெற்றி நச்சம் எழுத எழுத்தணியாகுமா? பேய்வார சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசனை எதற்கு வீணாகுமா? தாய் வார்த்தை கலாசக சங்கிலும் சாண்டிலும் உளுத்த குணம் தருமாட்டான் ஈவாரை ஈவட்டால் இவன் இங்கே மாட்டான் ஏழு பிறப்பு ஈழத்துமப்படுத்தப்படுற பேச்சு. ஆடியா பேச்சு படிச்சவன்.
என்ன எப்படி படிச்சிருக்க போல? சரி,
ஆயா
ஏய், வாயில ஒத்து போயிருவியா? சமாதானம் போயிருவோம். ஏன் சமாதானமா போயிருக்கியா?
என்ன சமாதானம்? நீ பெரிய ரஷ்ய பிரதமர், நான் பெரிய இந்திய பிரதமர், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒப்பந்தம் போட போறோம், ஒப்பந்தம்.
ஏய், என்னையா இது?
வாயா.
பாவமும் உயிர் பிச்சை கொடுத்துருக்கேன், காப்பாத்திக்க.
ஐயா
வாய்ப்பு ஒரு தடவை காப்பாத்திக்க.
ஐயா ஐயா, சாமி என்னை கொல்ல போறாரு, எப்படி காப்பாத்து?
ஏய்,
ஐயா, உயிர் என் மயிருக்கு
பாவம்னு உனக்கு இறக்கப்பட்டு நான் நிப்பாட்டிட்டேன்.
பாவா.
என்னால முடியும் நிப்பாட்டுனேன். உன்னால சென்மத்துக்கு நிப்பாட்ட முடியாது.
நானும் நிப்பாட்டுவேன், நானும் நிப்பாட்டுவேன். நான் என்ன 90 வயசு கிழவனா? எனக்கு நிப்பாட்ட முடியும்?
ஏய், விவரம் பேசி நிப்பாட்டியா?
நானும் விவரம் பேசுவேன்.
கூடுதல் துகவரை கூத்தல் துருவற்ற தலையும் தலைவன் துவதபூர் போ வாழ துணினார் அமுதம் ஈரவனம் ஆசையார் பேசு.
சாகரை சாகரை சொன்னவனே ஒரு மணி சாம சொத்த தின்னவனே, என் கூட சாகரை சொன்னவனே என் கோலத்தை வச்சுக்கிட்டு அம்மனை குண்டியா வச்சுட்டு போனாங்க.
அமரன் ஆதிபுரா அடிவரக்கை ஏற்படுத்த விமல முன்னர் கோணமலை யார் வழி வேண்டாம் பேசு.
எருவாக்கி இரண்டு வருடம் ஏழு இருக்கும் கருவாக்க கண்காங்கப்பட்டார். திருவாரூர் தேரோடு வீதியில செத்து கிடக்கிறாரு. இந்த நீரோடு தானே நல்லா பேசு.
விமல நியமன நீதி மாறுவல் நீதிமன்ற அரங்கத்தவர் தம் திருக்கல் வாழும் மன்னர் கண்ணில் பட்டதனால் உள்ளால் இருக்கின்றது பேசு.
நம்பு வாழ்வு பொய்ய, நேர்வு தருவாய் என்பது பொய்யே, தம்பளம் திம்பாய் என்பது பொய்யே, தன்னுடன் சாகிறேன் என்பது பொய்யே, நஞ்சின் கொடுமையை நம்பி நடுத்தரவனை நாயகவிட கேவலம் பேசு.
கருப்பக்க உருட்டைக்கு வெந்தரை தேரைக்கும் விருப்ப சாதம் மிகன் உருப்பெற்றால் ஊட்டி வளர்க்கணும் ஏழு கேள் வாட்டவனுக்கு மகன் பேசு.
இட்ட முறை இந்த நிலை சிவன் செத்துவிட்டான முட்டமிட்ட பஞ்சமே பாரம் அவனுக்கில்லை அஞ்சா நெஞ்சு விட்டான பேசு.
உயர்வன உயர்வன உடைய மணியாவனன் பையன்வன வந்து அமரல் அதிபதி யானவன் பேசு.
வெட்டுண்டு புண்ணிய விட்டு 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 விட்டா தெம்பு இருக்கிறவன் ஏன் விடு விடுங்க.
ஏய், எத்தனை இருக்கு?
விட்டு புண்ணிய விட்டு விட்டு ஆட்டு மாறிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு ஒரு வேதனை அடைந்தவங்க பேசு.
உள்ளாரா வளர்ந்து ஓதர் கைவன் தேவடா அகில் பெரிய அழகை சோதி நம்பர தாழ்வார் மன சிறுமை வார்த்தை பேசு.
தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவன் என்று எதுக்கு எதுக்கு
தோத்துறியா? ஏய், தோத்துறியா? கால் வருதா? கால் தோத்துட்டீங்க.
எதுக்கு நான் சொல்றேன்? எதுக்கு நான் சொல்றேன்?
ஏய், போட்டி என்ன?
எதுக்கு?
போட்டி என்ன?
என்ன என்ன?
கவிதானே, எதுக்கு திருக்குறள் வர?
ஆமா, நீ திருக்குறள் தெரியாம எதுக்கு தமிழ்நாட்டுல கால் எடுத்து வச்சவன் சூங்கால ஒடிக்க?
சூங்கால உடுப்பியா?
ஆமா.
ஏய், திருக்குறள் தெரியாம இல்ல, கவி போ. திருக்குறள்.